செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரத்தின் தேவதை அக்னி பகவான். இந்த அக்னி பகவான் உங்கள் நட்சத்திர தேவதையாக வருவதனால் நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் தீப வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. தீப வழிபாடு செய்தாலும் யாகங்கள் செய்தாலும் நீங்கள் நல்ல பலன்களை மிகுதியாக பெறுவீர்கள். என்றால் அக்னி நட்சத்திரத்தின் தேவதை அக்னி பகவான். அக்னி வழிபாடு உங்களுக்கு மிக மிக உத்தமமானது. அது முக்கியமாக கிருத்திகை ஒன்றாவது பாதத்தில் பிறந்த மேஷ அன்பர்களுக்கு அது அக்னி ராசியாக இருப்பதனால் அக்னி வழிபாடு மிக நல்லது. அதே கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அக்னி வளர்ப்பதற்கான பொருட்களை தானம் செய்வது மிகவும் சிறப்பானது. இதன் மூலமாக கிருத்திகையிலே பிறந்தவர்கள் எப்பொழுதுமே இந்த வருடம் மாத்திரமல்ல எப்பொழுதுமே நன்மைகளை பெறுவார்கள். அவர்கள் இந்த கைங்கரியங்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டும். அடுத்து கிருத்திகையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குரு பகவான் நல்ல நிலையிலே இருக்கிறார். உங்கள் ராசி மேஷ ராசியாக இருந்தால் இந்த வருட ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்தில் குருவும், ரிஷப ராசியில் இருந்தால் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடத்தில் குருவும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். ஆக கிருத்திகையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மிக மிக சிறப்பான வருடமாக அமைய இருக்கிறது. தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் நட்சத்திர அதிபதி என்று பார்த்தால் அக்னி பகவானாக இருப்பதனால் எந்த கோயிலுக்கு சென்றாலும் தீப வழிபாடு செய்யுங்கள்.
அதன் மூலமாக மிக நன்மைகளை பெறுவீர்கள். அது முக்கியமாக கிருத்திகை விரதம், பிரதி மாதம் கிருத்திகை விரதம் இருப்பதும் மிகவும் சிறப்பானது. அன்றைய தினத்திலே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்ற நாளிலே கிருத்திகை நட்சத்திரத்தை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் நீங்கள் நிச்சயமாக எல்லா வருடமும் நல்ல வருடமாகவே இருக்கும். இந்த வருடம் குரு பகவான் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலே செல்கின்ற அந்த காலகட்டத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். தொழில்துறை வளர்ச்சி இந்த வருடம் மிக மிக நன்றாக இருக்கும். இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கிறது. அதன் மூலமாக கிருத்திகையிலே பிறந்தவர்களுக்கு, கிருத்திகை ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். அந்த ஏழரை சனியும் குருடு வீட்டில் இருக்கிறதுனாலே சுப விரயங்கள் தான் நடக்கும். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பொதுவாக கிருத்திகையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுமைக்குமே நல்ல காலமாக அமைந்திருக்கிறது. ராகு கேது பேச்சுகளும் உங்களுக்கு மிக மிக அனுகூலமாகவே இருக்கிறது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். மேலும் இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைக்க பெறுவார்கள். அல்லது தொழில்துறையில் இடமாற்றம், கம்பெனி மாற்றம் ஆகிய நிகழ இருக்கிறது. வருமானத்தில் நல்ல ஹை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கிறது. விவசாயிகள் நீங்கள் எந்த விவசாய பயிர்களை விவசாயம் செய்பவர்களாக இருந்தாலும் கிருத்திகையிலே பிறந்தவர்களை இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல மகசூலை பெற்று சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூலேயே நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் கிருத்திகையிலே பிறந்தவர்களுக்கு முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்டர்வியூக்கு போனால் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த வருடம் இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த கிருத்திகையிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதோடு இல்லாமல் நினைத்த இடங்களை நீங்கள் இடமாற்றம் நடத்த பெறுவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். அது முக்கியமாக கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தாராளமாக சென்றுவிட்டு வரலாம். வெளிநாடு இங்கே இருப்பதை விட கிருத்திகையில பிறந்தவர்கள் வெளிநாட்டில்தான் நல்ல மதிப்பும் மரியாதையும் இந்த வருடம் இருக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் எளிதாக கிடைக்கும். அதாவது மருத்துவம் கடந்த சில காலங்களாக எவ்வளோ மருத்துவம் செய்திருப்பீர்கள், இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தால் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கும் புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள். அடுத்து இந்த வருடம் உங்களுக்கு குருபலம், கிருத்திகையில பிறந்தவர்கள் எப்பொழுது குருபலம் என்று பார்த்தோமேயானால் கிருத்திகை ஒன்றாவது பாதத்திலே பிறந்து மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ரோகிணியிலே சஞ்சாரம் செய்கின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருபலம் நன்றாக இருக்கிறது. அடுத்து கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்த ரிஷபராசிலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் திருவாதிரையிலே சஞ்சாரம் செய்கின்ற பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது செப்டம்பர் பதினொன்று வரை உங்களுக்கு குருபலம் நன்றாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். விரைவில் திருமணம் கைகூடுவதற்காக ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டுத்தான் வீட்டிற்கு வந்து சாப்பிட வேண்டும் என்ற நியதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது ஒவ்வொரு கிருத்திகையிலும் வீட்டிலேயே முருகன் படம் இருந்தால் அந்த முருகனுக்கு அர்ச்சனைகள் செய்து முருகனுடைய அஷ்டோத்தரம் சொல்லி அர்ச்சனைகள் செய்யலாம். அல்லது முருகனுடைய படத்திற்கு முன்பாக உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். இதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். நீங்கள் அவசியம் சென்று வர வேண்டிய ஸ்தலம் என்று பார்த்தால் கிருத்திகை ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர்கள் ஒரு முறை அவசியம் கிருத்திகை நட்சத்திரம் என்று அல்லது செவ்வாய்க்கிழமை என்று பழனி சென்றுவிட்டு வர வேண்டும். பழனி சென்றுவிட்டு தரிசனம் செய்துவிட்டு வந்தால் நிச்சயமாக எதிர்காலம் உங்களுக்கு சிரமமும் இல்லாமல் நல்லபடியாக அமையும். அடுத்து கிருத்திகை இரண்டு மூன்று பாதங்களை பிறந்த அன்பர்களே, நீங்கள் வயலூர் செல்ல வேண்டும். வயலூர் முருகனை செல்ல வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் வந்து கிருத்திகைக்கு அதிபதி யார் என்றால் முருகப்பெருமான். அதன் பிறகு அந்த கிருத்திகை இருக்கின்ற ராசி என்று பார்த்தால் ரிஷபராசி. ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரனுடைய க்ஷேத்திரம் என்றால் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் அருகிலே இருக்கின்ற மிக மிக பிரசித்தி பெற்ற கோயில் என்று பார்த்தால் வயலூர் முருகன் கோயில். ஆகவே அவர்கள் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் அவசியம் கிருத்திகை நட்சத்திரத்திலே வயலூர் சென்று முருகப்பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு ஸ்ரீரங்கம் வந்து பெருமாளை வணங்கலாம். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். மொத்தத்தில் கிருத்திகையில் பிறந்தவர்கள் இந்த வருடம் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. வாழ்க்கை தரம்னு சொன்னாலே எல்லோருமே எதிர்பார்க்கறது எங்களுக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அடுத்து எங்களுக்குன்னு ஒரு சொத்துக்கள் இருந்தா போறோம், எங்களுடைய குழந்தைகள் நல்லா இருந்தா போறோம், இந்த மாதிரியான சில பேசிக்கான விஷயங்களை தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த மாதிரியான பேசிக்கான ஒரு நெசசரி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள். அதனால எப்போதுமே ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அதே சமயத்துல டிசிப்ளினா இருப்பாங்க. இந்த நட்சத்திர அன்பர்கள் வீட்டுல இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு டயத்துக்கு தான் எல்லாமே பண்ணணும். இந்த டயத்துலதான் சாப்பிடணும் அப்படின்னா இந்த டயத்துலதான் சாப்பிடணும். அதே சமயத்துல இந்த இந்த டயத்துலதான் நீங்க கடைக்கு போகணும் அப்படின்னா அவங்க கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கணும். நீங்க இந்த மாதிரி கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு இன்னைக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை ஒரு முன்னேற்பாடாக ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். நீங்க தனியார் துறையில வேலை பாக்குறீங்க அப்படின்னா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க தனியார் இடத்துல வேலை பாக்குறாங்க, கார்பரேட் கம்பெனிஸ்ல வேலை பாக்குறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக சில பேருக்கு பதவி உயர்வே இருந்திருக்காது. நீங்களும் நிறைய ஒரு எஃபோர்ட் போட்டு உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக உறுதியான ஒரு பதவி உயர்வு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்த வருமான உயர்வும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில இடமாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நேரம். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் அப்ராடுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் அது சக்சஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இல்ல உங்களுடைய இடத்துலயே வேற பெங்களூர் சிட்டிக்கோ வே வெவ்வேறு சிட்டிக்கு நீங்க போகிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறீங்க. வீட்டுலதான் நல்ல ஒரு அடாவடித்தனமும் எல்லாமே இருக்குமே ஒழிய, ஆனா ஆபீஸ்க்கு வந்துட்டீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறவங்க ஆஹ் ஆபீஸ்க்கு வந்துட்டாங்கன்னாலே ரொம்ப அமைதியா இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறாங்க. ஆனாலும் உங்களுடைய பொறுமையே சோதிக்கும் அளவிற்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு ட்ராஜடி எல்லாம் கொடுத்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க நிறைய பேர் இந்த ஆண்டுல உங்களை விட்டு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம், உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அதனால உங்களுடைய உத்தியோகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியோடு நீங்க ஆஹ் நடு பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது எப்போ நமக்கு வேலை போயிடுமோ, யார் நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து ரொம்ப நீங்க ஆஹ் பொறுமையா வேலை செஞ்சிட்டு இருந்தீங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த வருடம் நீங்க தைரியமாக உங்களை அசைக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு அளவிற்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு சேஃப்டி பொசிஷனை நீங்க கையாள போறீங்க. அடுத்து தொழில் செய்யக்கூடியவர்கள் பல பலதரப்பட்ட ஒரு மூலதனம் போட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான மூலதனம் கிடைப்பதுல சில சிக்கல்கள் இந்த ஆண்டு இருந்தா கூட அதுல ஒரு நல்ல ஒரு கடின உழைப்பு நீங்க போடணும்.
கடின உழைப்பு போட்டாதான் அந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் நம்ம கடின உழைப்பு போடுறோம் அப்படின்ற போது அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலதான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு கடினமான உரை உழைப்பை போட்டாதான் அங்க லாபம்ன்றது வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சில சமயம் அந்த தொழில் ரீதியாக நீங்க பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். மூலதனம் இல்லாமல் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல சர்வீஸ் ஓரியன்டா செய்யறவங்க, அதாவது கேண்டீன் பிசினஸ் பண்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெனோவேஷன் ஒர்க் பண்றவங்க, சில பேர் பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரியா பலதரப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்ற ஒரு வருடமாக தான் இருக்கும். சில பேருக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க எல்லாமோ நீங்க முட்டி மோதி பார்த்திருப்பீங்க, எந்த விதமான ஒரு ஆஃபரும் கிடைக்காது, ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காது. இந்த வருடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் மூலமாக, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாத்தியமான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதனால துணிஞ்சு செயல்படுங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், இந்த வருடம் நீங்க எதையும் சாதிக்கும் வருடமாக தான் இருக்க போகுது. குடும்பம் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை அனுபவித்து வந்தாலும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் கடந்த ஆண்டெல்லாம் டைவர்ஸ்ன்ற ஒண்ணை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஆனா அந்த டைவர்ஸும் ஏற்பட்டுடுச்சு. இப்போ தன்னந்தனியாக எந்த விதமான ஒரு சொந்த உறவுகளும் இல்லாமல் ஒரு தனி மரமாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு புது பொலிவோடு உங்களுக்கு வர வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே வந்து சேர வேண்டிய ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இரண்டாவது திருமணம் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியோடு எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி, அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நிறைய தடைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். சில விதமான ஒரு மாற்றங்கள்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா சில பேர் அங்கிருந்து எப்படியாவது நம்ம இந்தியாவுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுலாம் நீங்க ஃபர்ஸ்டே எடுப்பீங்க. அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் நல்ல மதிப்பையும் பேரும் புகழையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அங்கேயே சொந்தமாக வீடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை இழந்தோருக்கு வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த ஆண்டுல எல்லா வளங்களையும் பெற்று எல்லா நலன்களையும் பெற்று ஒரு சிறப்போடு வாழ்வதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.